Theerakkaathalaal jananam அத்தியாயம் இருபத்தி ஆறு. மறுநாள் பெண்கள் ஒன்றாக ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய வேலைக்காரியும் இருக்க சற்று எளிதாக இருந்தது. பின் அத்தனை பேருக்கும் சமைக்க வேண்டுமென்றால் சும்மாவா? வழக்கம் போல் எழுந்து வீட்டார்கள் அவரவர் வேலையை செய்ய தேவகாந்தனோ காலையிலே எழுந்து அமர்ந்திருந்தான். அங்கிருந்த அனைவரும் சகஜமாக இருக்க அவன் மட்டும் தனியாளாக இருப்பது போன்ற எண்ணம். பூஜை அறையிலிருந்து வெளியே வந்த துருபதன் பண்ணைக்கு கிளம்ப, இருடா நானும் உன் கூட வரேன் என்க. பொண்டாட்டிய சுத்த சொன்னா ஏன் பின்னாடி சுத்த போறேன்னு சொல்ற? கிண்டலாக கேட்க, எங்கடா தனியா சிக்கிறா, எப்ப பார்த்தாலும் யாரோடையாவதே இருந்துக்கிறா, இந்த வீட்டுக்குள்ள வச்சு என்னால பேச முடியாதுடா. அப்பா அவளை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியில போ, அதான் உனக்கு கடவுள் மாதிரி அனலை பாப்பா இருக்காளே என கூறிவிட்டு நகர்ந்து தந்தையோடு பேசி கொண்டிருந்த திருக்குமரனை அழைத்துச் சென்றான். ஓகே, மாமனார் போயாச்சு, ரூட் கிளியர் நினைத்து பார்வையை திரும்பி மனைவியை தேட சமையலறையில் இதழினியோடு இருப்பதை அறிந்தான். நான் உள்ள வரலாமா? வாசலில் நின்று அனுமதி வாங்கவே, வாங்க அண்ணே, எதுக்கு இப்படி அனுமதியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? பொண்ணுங்க ஏதாவது ரகசியம் பேசுவீங்க அதனால என்க. எங்களுக்குள்ள ரகசியம் பேச என்ன இருக்கு சொல்லுங்க. ஆமா, உங்க தம்பி தானே என் தங்கச்சிக்கு பேசுறாங்க தெரியும்ல? ம், நல்லாவே தெரியுமேம்மா. உங்க தம்பியை பத்தி கொஞ்சம் சொல்றது? அவனை கண்டு திரும்பி கேட்க அவனின் பார்வையோ ஆதிரியின் மீதுதான் இருந்தது. ஆகா, இவங்க இங்க வந்ததுக்கு காரணம் இதுதானா? சரி, நம்ம எஸ்கேப் ஆக வேண்டியதான் நினைத்து கொண்டவளோ, அச்சோ மறந்தே போயிட்டேன் பாரு, என் ரூம்ல இருக்கிற துணியை துவைக்க கொடுக்கவே இல்லை, நான் போய் ஏன் அத்தை கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன், ஆதிரி நீ அடுப்பு பார்த்துக்கோ கூறிவிட்டு விறுவிறுவென நிற்காது சென்று விட்டாள். இப்போது கரத்தினை கட்டி கொண்டு நின்றிருந்த தேவகாந்தனை நேராக கண்டவளோ, என்ன வேணும் உங்களுக்கு, எதுக்கு இங்க வந்தீங்க என்க. என்ன வேணும்னு கேட்டா கொடுத்துருவியா என்றதும் அவளோ கொதித்து கொண்டிருந்த சாம்பாரையும் அவனின் முகத்தையும் கண்டாள். சரி சரி ரிலாக்ஸ், விட்டா நீ செஞ்சிருவதா, எனக்கு ஒரு கப் காஃபி வேணும். என்னால் போட்டு தர முடியாது, வேற யார்கிட்டயாவது கேட்டுக்கோங்க. கேட்கலாம் தான், ஆனால் தயக்கமாக இருக்குது. அது என்னவோ ஒன்றை விட இங்கே யார்கிட்டையும் என்னால் உரிமை எதுவுமே கேட்க முடியாது ஃபீல். எல்லாருமே எனக்கு புதுசாக அந்நியமா, ஆனால் நீ எப்படி இல்லைல்ல, என்னோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் வாழ்ந்தவ என கூறிக்கொண்டே போக, நிறுத்துங்க, இப்போ என்ன உங்களுக்கு காஃபி தானே வேணும், ஒரு நிமிஷம் இருங்க என்றவளோ சட்டென அவனின் வாயினை அடித்து போட ஆரம்பித்தாள். அதுவரை அங்கேயே மௌனமோடு நின்று அவளை மட்டுமே காண அவன் தன்னை காண்கிறான் என தெரியும் தன் மனதினை திரையிட்டு மறைத்து கொண்டு நின்றான். பின் காஃபி போட்டு கொடுக்கவே அதனை வாங்கி ஒரு வாய் வைத்தவனோ, நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் என விழிகளை மூடி மூச்சினை இழுத்து அதன் வாசம் நுகர்வது போல் செய்கை செய்து அவளை எண்ணித்தான் கூறினான். என்னது?
சீரவே, உன்னோட இந்த காஃபியை சொன்னேன், அது என்னவோ தெரியல ஆதுரி, நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு காஃபி மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் குடிக்கிறேன், அதுவும் மறுபடியும் உன் கையால். இது தினமும் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் என்று தன் காதலை வெளிப்படுத்த, அப்பவும் இப்பவும் என்னை நீங்கள் வேலைக்காரியாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே? ஆனால் இந்த முட்டாள் மனசு தான் நீங்கள் என்னை உண்மையாக நேசிக்கிறீங்கன்னு நினச்சி ஏமாந்து போயிட்டு என பழைய நினைவுகளுக்கு சென்றாள். சாரி ஆதுரி. மெல்ல அவளின் கரங்களை பற்றி கூறவே சட்டென உதறிவிட்டு அங்கிருந்து செல்ல, அவள் பட்ட வேதனைக்கு தன்னால் எதுவுமே செய்ய முடியாது நின்றான். அந்த நொடி சரியாக அவனின் கைபேசியிற்கு வீட்டுக்கு வர கோரி தந்தையிடமிருந்து அழைப்பு வந்தது. அதனை எடுத்து பேசியவாறு அங்கிருந்து நகர்ந்தான். வருகிறேன் என கூறியவனோ அனலியை தேடி அவள் இருந்த அரைவாசலுக்கு செல்ல உள்ளே ஆதுரி அழுகை சத்தம் கேட்டது. தனிமையில் இருக்கிறாள் என்பது புரிந்தாலும் உள்ளே செல்ல ஒரு நொடி தயங்கினான். அவள் என்ன யாரோவா, என் மனைவிதானே நினைத்து உள்ளே நுழைய யாரோ வருகிறார்கள் என்பது புரிந்து நிமிர அவனைத்தான் கண்டாள். என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு என் பின்னாடியே வரீங்க? நான் உன்னை தொந்தரவு பண்ண விரும்பல, நீ நீயா இரு. இப்ப அனலியை கூட்டிட்டு போக வந்தேன். அவ எங்க? ஆதவனோட வெளியில விளையாண்டுட்டு இருக்கா. எங்க கூட்டிட்டு போறீங்க? என்னால என் பொண்ணை உங்க கூட தனியா அனுப்ப முடியாது. ம், அப்ப நீயும் வா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க எங்க போறீங்க? அது சொல்ல மாட்டேன் என்கவே முறைத்தவளின் மனமோ இரண்டாக நினைத்தது. உண்மையிலேயே இவன் தன் மகளின் மீது பாசம் வைத்திருக்கிறானா அல்லது தன்னிடமிருந்து பிரிக்க பார்க்கத்தான் திட்டம் தீட்டுகிறானா நினைத்தே சரி என்றாள். ஆதுரி சரி என்றதும் தேவகாந்தனுக்கு கனவிலும் கூட நினைக்காத ஒன்று இருந்தாலும் வெளிக்காட்டாது காத்திருக்கிறேன் என கூறி சென்றான். சுடிதார் ஒன்றை அணிந்து கிளம்பியவளோ அனலியையும் அழைத்து கிளம்ப அங்கு வந்த ஹரிதா எங்கே என்று கேட்க தேவகாந்தனோடு வெளியே செல்வதாக கூறினாள். அக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என் பொண்ணை அவங்கிட்ட தனியா விட மாட்டேன், அதுக்காக மட்டும்தான் நான் போறேனே தவிர என் மனசுல வேற எந்த எண்ணமும் இல்லை. அம்மா கிட்ட சொல்லிரு என கூறி அனலியோடு வெளியே வந்தாள். ஹாலில் திருப்பதியிடம் பேசிக் கொண்டிருந்த தேவகாந்தனிடம் வரவே சொல்லிக்கொண்டு மூவரும் கிளம்ப பார்த்தவருக்கு மனம் நிம்மதி. என்னதான் தன் மகனை இந்த பெண் திருமணம் செய்யவில்லை என்றாலும் அவளின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டுமென நினைத்தார். தேவகாந்தன் காரில்தான் மூவரும் செல்லவே, மம்மி நம்ம எங்க போறோம் வேடிக்கை பார்த்துவிட்டு கேட்கவே, எனக்கு எங்க தெரியும், உன் டாடிக்கு தான் தெரியும் என்று கூறிய நொடி சட்டென சடன் பிரேக் இட்டான். வேகமாய் அதனை செய்தாலும் அவனின் கையோ பத்திரமாக பக்கவாட்டில் அமர்ந்திருந்த மகளை பிடித்துத்தான் இருந்தது.
அதனை அந்த பதட்டத்திலும் கூட கவனித்து விட்டாள் ஆதுரி. எதுக்கு இப்படி பண்றீங்க? எரிந்து விழவே, டாடியா? அப்ப தேவ் எனக்கு டாடியா? இனிமே நான் டாடின்னு தான் சொல்லணுமா என அனலி கேட்ட பின்னேதான் வார்த்தைகள் தொடுத்ததை உணர்ந்தாள். இதற்கு முன் இவர்கள் பேசும்போது கூட தேவ் என்றுதான் தன் மகள் அழைப்பாள் என்பதையும் இப்போதுதான் நினைத்தாள். அவனோ சிரிப்போடு காரினை மறுபடியும் செலுத்த, சொல்லு மம்மி என்றவாறு அவளை இழுக்கவே, நீ ஏன் தங்கம் தேவ்னு சொல்ற? இவங்க தான் அப்படி கூப்பிட சொன்னாங்க, அதான் கூப்பிட்டேன். இனி டாடி சொல்லவா? எனக்கு டாடி சொல்லணும்னு ஆசையா இருக்கு என ஏக்கமோடு தலையை சாய்த்து கேட்கவே மகளை தன்னோடு அணைத்தாள். தேவ் என்றும் இவனை அழைக்கும் ஒரே ஆள் அது தான் மட்டுமே. அப்படி இருக்க மகளிடம் இதையே சொல்லியிருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? இவளிடம் தன் பிரதிபலிப்பை எதிர்பார்க்கிறானா? அதைவிட மகள் இப்போது கூறிய வார்த்தைகள் அவளை குற்ற உணர்வில் தள்ளியது மட்டுமல்லாமல் உயிரோடு புதைக்கச் செய்தது போல் உணர்ந்தாள். சாரிடா தங்கம், இனி நீ அப்படியே கூப்பிடு. வேதனையில் உதடுகள் துடிக்க தடுமாறி கூறவே மகள் மட்டும் மனைவியின் நிலையை உணர்ந்தான். இதே முன்னிருந்த தேவகாந்தன் என்றால் தன் சுயநலத்தை மட்டுமே நினைப்பான். ஆனால் இப்போதோ அப்படி இல்லையே. கர்ச்சீஃபை எடுத்து அவளிடம் நீட்டியவன் அதனைத் தொடர்ந்து வாட்டர் பாட்டிலை கொடுக்க வாங்கி பருகினாள். ஐயோ ஜாலி ஜாலி, எனக்கு டாடி கிடைச்சிட்டாங்க என எழுந்து நின்று குதித்து கொண்டு கத்தியவளோ அவனையும் கண்டு அழைக்கவே ஓரமாக நிறுத்தினான். தன் கரங்களை விரிக்க அவனிடம் மலராக வந்து விழவே தாங்கிக் கொண்டான். உனக்கு டாடி சொல்ல பிடிக்குமா? ஏன் பிடிக்கும்? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூப்பிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்க டாடி அவங்களுக்கு முத்தம்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் தினமும் என்று தன் பள்ளியில் கண்டது எல்லாம் இப்போது அனலி கூறிக்கொண்டே போக தேவகாந்தனின் அணைப்பு மகளிடம் அதிகரித்தது. அதே நேரம் வெளியே பார்ப்பது போல் வேடிக்கை பார்த்து வெளிவரத் துடிக்கும் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். நீங்களும் தினமும் அப்படி என்கிட்ட நடந்துப்பீங்களா? எனக்கு டாடி சொல்லணும்னு ஆசை என்றவளோ அவன் அவளின் கன்னத்தில் முத்தம் வைக்க பதிலுக்கு முத்தம் மழையே பொழிந்தான். அவன் காட்டும் இந்த அன்பும் அக்கறையும் பொய்யென யாராலையும் சொல்ல முடியாது. உண்மையாகவே இருக்க ஏனோ இன்னும் சந்தேகம் தீராத பார்வையில் பார்த்த ஆதுரி நம்பவே முடியவில்லை. டாடின்னு சொல்லாம அப்பா சொல்றியா? ஏன்னா அவனுக்கு தன் மகள் தன்னை அப்பா என்று அழைக்கத்தான் விரும்பினான். அவளுமே உடனே சரியென கூறி அப்பா என்றே அழைத்தாள். எங்கு செல்கிறோம் என்று தந்தையிடம் கேட்க அவன் பதில் கூற அதிர்ச்சியோடு திரும்பி அவனை கண்டாள் ஆதுரி. நீங்க ஏன் என்கிட்ட முதல்ல சொல்லல?
சண்டையிடவே சொன்னா வந்திருப்பியா, இல்லை நம்ம பொண்ணை தான் என் கூட அனுப்பியிருப்பியா என்கவே மௌனம் மட்டுமே பதிலாக விழிகளில் அனல் தெறிக்க அமர்ந்திருந்தாள். நேரமாவதை உணர்ந்து அவனோ காரினை எடுக்க இருவரும் அமராவதியின் பிறந்த ஊரினை நோக்கி பயணித்தனர். அனலி ஆதுரி தன்னோடு வருவதை ஏற்கனவே தேவகாந்தன் கூறியிருக்கவே வீட்டாருக்கு இவர்களின் வருகைக்காக தான் அங்கே அவர்களும் காத்திருந்தனர். அதே நேரம் இங்கே துருபதனோடு பண்ணைக்கு வந்த திருக்குமரனுக்கு அனைத்தையுமே சுற்றி காட்டினான். அருமையா இருக்குப்பா, நீ வளர்க்குறவதும் அதுக்காக தயார் பண்ணது. படிச்சு என் கூட கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒருத்தன் இங்கே வந்து இப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான்னா வியக்கத்தான்ப்பா வைக்கிது. என் பேத்திக்கு இங்கே இருக்க ரொம்ப ஆசை போல, தாத்தா நம்மளும் இப்படி ரெடி பண்ணலான்னு வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே ஆசை வருதுன்னா பாரேன். எல்லாரும் எவ்வளோ பாசமாக ஒற்றுமையாக இருக்காங்க, இதில் கூட இன்கம் வருது போலப்பா என்று பெருமையாக பேசிக்கொண்டே சிறிது நேரத்தை கடத்தினார். அப்படியே அவரை அழைத்து வந்ததற்கான காரணத்தை கூற நினைத்தான் துருபதன். அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்க. ஆமாலே, நான் மறந்தே போயிட்டேன் பாரு, ஏதோ சொல்லணும் தானே என்னை கூட்டிட்டு வந்த, என்னப்பா விஷயம்? எல்லாம் தேவகாந்தன் ஆதுரிய பற்றி தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ அவன் இல்லை, அதே மாதிரி உங்கள் பொண்ணு மனசுமே என்று அவளிடம் பேசியது அவனிடம் பேசியது இரண்டையும் கூறி இருவருமே நேசமோடு இருப்பதும் இணைந்தால் சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதையும் கூறி முடித்து விட்டான். இனி அவரின் முடிவே என்பது போல் காண, என்னால் அவனை நம்ப முடியாதுப்பா, அதான் யோசிக்கிறேன் என்க. நான் இவ்வளோ சொல்கிறேன், நான் பொய் சொல்லுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அங்கிள்? நான் கண்ணார பார்த்ததை தான் சொல்கிறேன். அவன் உண்மையாகவே உங்கள் பொண்ணை நேசிக்கிறான். அனலுக்கு ஒரு அப்பா வேண்டாமா? உங்கள் பேத்திக்காக நீங்கள் அவங்கள ஒன்றா சேர விடுங்க. அப்போ தான் ரெண்டுமே அவங்களோட வேதனையில இருந்து வெளியில் வந்து சேருவாங்க. எனக்கு உன் முழு நம்பிக்கை இருக்குப்பா. என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும். அவள் இப்படி தனிமரமாக இருக்க எந்த தகப்பனால தான் பார்க்க முடியும் சொல்லு. நல்லபடியாக நடந்தால் சரிதான் என்றவரோ கண்ணீரை துடைத்து கொண்டார். ஒரு வழியாக மூவருமே இறங்க வேண்டிய இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். அந்த ஊர் தேவகாந்தனுக்கு பழகிய ஒன்று. சிறு வயதிலிருந்தே அவன் இங்கு வளர்ந்திருக்கவே வீட்டின் முன்னே வந்து நிறுத்தினான். அவர்களுக்காகவே ஆரத்தி தட்டோடு காத்திருந்தனர். எத்தனை வருடங்கள் சென்றாலும் இங்கு வருவது முதல் முறை, அதுவும் குடும்பமாக வரவே இறங்கி நின்றனர். ஆதரியோ அவர்களின் செய்கை மட்டும் மௌனமோடு இருக்க ஆரத்தி சுற்றினார். உள்ள வாங்க என்க அவளோ யாரிடமும் எதுவும் பேசவில்லை, புன்னகைக்கவில்லை. ஹாலில் வந்து சோஃபாவில் அமரக்குறவே அவளும் அமர உபசரிக்க நெருடல் இருந்தாலும் எதுவும் கூறாமலே இருந்தாள்.
அவர்களாக பேசினால் பேசினாலே தவிர அவளாக எதுவுமே பேசவில்லை. அமராவதியின் பார்வையோ மருமகளின் மீதுதான் இருந்தது. தான் பேசினால் அவள் பேசுவாளா, தங்களை ஏற்றுக்கொள்வாளா நினைத்து அப்படியே இருக்க தந்தை மகன் இருவரும் வெளியே சென்றனர். மரத்துக்கடியில் நிற்க, என்ன பேசணும் என்கிட்ட? எங்க நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? ஆ, எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெளிவாக சொல்லு. மறுபடியும் அந்த பொண்ணு உன்னால் ஏமாறக்கூடாது. என்னால் உன்னோட இந்த திடீர் மாற்றத்தை நம்ப முடியலை என தன் சந்தேகத்தை கூற, என்னால் இதுக்கு மேலே நடிக்க முடியாது அதான் என்றவனோ மனதில் இருப்பதையெல்லாம் கூறி முடித்தான். தன் மகனா இவ்வாறு மாறிவிட்டான். இத்தனை வருடமாக மாற்றமோடு இருந்த மகனை நாங்கள் எப்படி கவனிக்காமல் விட்டோம் நினைக்கும் போது அவன் மீது கோபத்தில் இருந்ததால் அவனை கவனிக்காது அவன் போக்கில் விட்டதையும் நினைத்தார். சீக்கிரமே நாங்கள் ஒன்று சேர்வோம் என்று துருபதன் ஆதுரியை பற்றி கூறியதையும் கூற கேட்டவருக்கோ அப்படி ஒரு சந்தோஷம், ஆனந்தம். ஏழு வருடங்களுக்கு முன்னே அவர் இதனை எதிர்பார்த்தார். அப்போதுதான் நடக்கவில்லை. இப்போது நடந்தால் நிம்மதியாக வெளிமூடக்கூட தயாராகத்தான் இருந்தார். நன்றி.